நார்த் காசாவில் இருந்த கமாலதுவான் மருத்துவமனை உட்பட மொத்தமாக முப்பத்தி ரெண்டு மருத்துவமனைகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தாக்கி அழித்துக் கொண்டிருக்கிறது. அங்கே செயல்பட்டு வந்த, பணியாற்றி வந்த இருநூற்றி நாற்பதுக்கு மேற்பட்ட மருத்துவ ஊழியர்களையும் டாக்டர் அபு சஃபியா உட்பட அத்தனை பேரையும் கைது செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். யார் இந்த அபு சஃபியா? கொல்லப்பட்ட தன்னுடைய மகனுடைய ஜனாசா தொழுகையையும் இதே டாக்டர் அபு சஃபியா அவர்கள் தான் நடத்தி வைத்தார்கள்.
الله أكبر.
காசாவிலே கொல்லப்படுகிற, காசாவிலே தாக்கப்படுகிற, காசாவிலே அநியாயமாக அவதிப்படுகிற இந்த அப்பாவிகளுடைய இரத்தத்தை விட என்னுடைய இரத்தம் ஒன்றும் புனிதமானது அல்ல என்றும் அவர் அந்த செய்திகளில் சொல்லி இருந்தார். Hashtag free doctor Safiya, hashtag free Palestine, hashtag release doctor Safiya. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு ஒரு முக்கியமான கோரிக்கையை முன்வைக்கும் விதமாக இந்த வீடியோவை நாம் உங்களுக்கு மத்தியிலே பதிவு செய்து வெளியிடுகிறோம். அது என்ன கோரிக்கை என்று சொன்னால், நமக்கெல்லாம் தெரியும், இன்றோடு நானூற்றி ஐம்பதாவது நாளாகவும் காசாவிலே மிக கொடுமையான தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் நடத்தி கொண்டிருக்கிறது. காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்களை நாம் உலகத்தில் இதுவரைக்கும் நடந்த அநியாயங்களை வரலாற்றுகளோடு ஒப்பிடும்போது இப்படி ஒரு அநியாயமே நடக்கவில்லை என்று சொல்லுகிற அளவுக்குண்டான எதிர்பார்க்காத, சிந்தனை கெட்டாத அநியாயங்களை எல்லாம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பாலஸ்தீனர்கள் கொன்று குவிக்கப்படுகிறார்கள், அவர்களுடைய உடல்கள் சின்னாபின்னப்படுத்தப்படுகிறது, அவர்களுடைய உடல்களிலிருந்து உடல் உறுப்புகள் திருடப்படுகிறது, அவர்களுடைய உடல்கள் அங்கிருக்கக்கூடிய நாய்களும் பருந்துகளும் சாப்பிடும் விதமாக வீசி எறியப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் உடல்களை சாப்பிடுவதற்கென்றே சில நாய்களை வளர்த்து வேட்டையாட வைக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளியாகி கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் நானூற்றி ஐம்பதாவது நாளையும் தாண்டி நடக்கக்கூடிய இந்த யுத்தத்திலே கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பதாக காசாவினுடைய வடக்கு காசா, நார்த்து காசா பகுதிகளில் மருத்துவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். டாக்டர் அபு சஃபியா என்பவர்தான் அவர். யார் இந்த அபு சஃபியா என்கிற கேள்வியை பொறுத்தவரையில் doctor Abu Safiya north Gaza, வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய கமாலதுவான் மருத்துவமனையினுடைய டிரெக்டர் ஜெனரலாக செயல்பட்டு வருகிறவர். படிப்பை பொறுத்தவரையில் பட்டப்படிப்பில் அவர் ஒரு குழந்தை மருத்துவராக இருந்தாலும் முழுக்க முழுக்க இந்த யுத்தத்தின் போது தன்னுடைய உயிரை பணயம் வைத்து நானூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலாக காசாவிலே இருக்கக்கூடிய அப்பாவிகளுக்கு, குறிப்பாக நார்த் காசாவில் இருக்கக்கூடிய அப்பாவிகளுக்கான மருத்துவ சிகிச்சைகளை வழங்கி வருகிறார். எந்த அளவுக்கு இவருடைய தியாகம் என்று சொன்னால், கமால் அத்வான் மருத்துவமனையில இவர் பணியாற்றக்கூடிய மருத்துவமனையினுடைய வாயிற்கதவுக்கு முன்பதாகவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய ஒரு ட்ரோன் அட்டாக்ல தனது மகன் கொல்லப்படுகிறார். கொல்லப்பட்ட தன்னுடைய மகனுடைய ஜனாசா தொழுகையையும் இதே டாக்டர் அபூ சஃபியா அவர்கள் தான் நடத்தி வைத்தார்கள். ஜனாசா தொழுகையில அவர் சலாம் கொடுக்கிற போது அழுகிற கதறுகிற காட்சிகள் எல்லாம் தற்போதும் சமூக வலைதளங்களிலே வைரலாகுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த நிலையில நார்த் காசாவில் இருந்த கமால் அத்வான் மருத்துவமனை உட்பட மொத்தமாக முப்பத்தி ரெண்டு மருத்துவமனைகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தாக்கி அழித்துக் கொண்டிருக்கிறது. கமால் அத்வான் மருத்துவமனையை மொத்தமாக அழித்தது மட்டுமல்லாமல் அங்கே செயல்பட்டு வந்த பணியாற்றி வந்த இருநூற்றி நாற்பதுக்கு மேற்பட்ட மருத்துவ ஊழியர்களையும் டாக்டர் அபூ சஃபியா உட்பட அத்தனை பேரையும் கைது செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். டாக்டர் அபூ சஃபியாவோடு சேர்த்து கைதான இருநூற்றி நாற்பது பேர்ல ஒரு சிலரை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரிலீஸ் பண்ணினவங்கள ஒரு பெண்மணி வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பேட்டியில அல் ஜசீராவில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கமால் அத்வான் மருத்துவமனையினுடைய டைரக்டர் ஜெனரலாக இருக்கக்கூடிய டாக்டர் அபூ சஃபியா அவர்கள் கைது செய்யப்பட்டு அழைத்து போகிற நேரத்தில் இரும்பு கம்பிகளால், அதுவும் பவர் கேபிள், கரண்ட் கேபிள்களால அவரை தாறுமாறாக அடித்து கதற கதற அழைத்து கொண்டு சென்றது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் என்கிற செய்திகளை அவர் கதறிக்கொண்டே சொல்லுகிற காட்சிகளும் அல் ஜசீராவில் வெளியாகி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பதாக கமால் அத்வான் மருத்துவமனையின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்ல இதே டாக்டர் அபூ சஃபியா அவர்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். அவர் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சையில் இருக்கும்போது அல் ஜசீராவுக்கு ஒரு பேட்டியை வழங்கும் போது என்ன சொன்னார்னா, என்னுடைய இரத்தம் ஒன்றும் இங்கே பணியாற்றுகிற, இங்கே வேலை செய்கிற மற்ற செவிலியர்கள், மற்ற மருத்துவர்களை விட புனிதமானதும் அல்ல. எல்லாவற்றையும் தாண்டி காசாவிலே கொல்லப்படுகிற, காசாவிலே தாக்கப்படுகிற, காசாவிலே அநியாயமாக அவதிப்படுகிற இந்த அப்பாவிகளுடைய இரத்தத்தை விட என்னுடைய இரத்தம் ஒன்றும் புனிதமானது அல்ல என்றும் அவர் அந்த செய்திகளில் சொல்லி இருந்தார். இப்படி பாலஸ்தீன மக்களுக்காகவே படித்து, பாலஸ்தீன மக்களுக்கென்றே தன்னுடைய கல்வியை தொடர்ந்து, பாலஸ்தீன மக்களுக்காகவே தியாகம் செய்து போராடி கொண்டிருப்பவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த பல பேரும் கொல்லப்பட்டு விட்டார்கள். டாக்டர் அபூ சஃபியா அவர்களுடைய மனைவி கொல்லப்பட்டு விட்டார், அவருடைய குழந்தைகள் கொல்லப்பட்டு விட்டார்கள், அவருடைய தாய் தந்தையர்கள் என்று பல பேரும் இந்த யுத்தத்திலே கொல்லப்பட்டாலும் ஷஹீதாக்கப்பட்டாலும் இறுதி மூச்சு வரைக்கும் இந்த மக்களுக்காக நான் நிற்பேன் என்று இந்த நிமிடம் வரைக்கும் போராடுகிறார் டாக்டர் அபூ சஃபியா. ஒரு யுத்தத்தை பொறுத்தவரையில், அதிலும் இந்த பாலஸ்தீன யுத்தத்தை பொறுத்தவரையில் அங்கு சுதந்திரத்திற்காக போராடுகிற போராளிகளை நாம் போராளிகளாக பார்க்கிறோம், மாற்று கருத்தில்லை. ஆனால் அதை தாண்டி பல பேரும் அங்கே போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். மருத்துவ ஊழியர்கள் உயிரை பணயம் வைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். தீயணைப்பு படை வீரர்கள் உயிரை பணயம் வைத்து ஒவ்வொரு பொழுதுகளிலும் தீயை அணைக்கிறார்கள். கட்டிட இடிபாடுகளில் சிக்கியிருக்கக்கூடியவர்களை மீட்டு கொண்டு வருவதற்கு போராடுகிறார்கள். அங்கிருக்கிற செம்பிறை சங்கம், ரெட் கிரசன்ட் சொசைட்டி, முழுமையாக தன்னுடைய உயிரை பணயம் வைத்து போராடுகிறது. இப்படியான ஒரு தியாக சமூகத்தை நாம் வாழுகிற காலகட்டத்தில் எங்கும் நாம் பார்க்க முடியாது. ஏன்னா ஒருபுறம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிரான இராணுவ தாக்குதல்கள், மிலிட்டரி அட்டாக்குக்காக அங்கிருக்கக்கூடிய சுதந்திர இராணுவம் போராடுகிற அதே நேரம் மற்ற அத்தனை பேருமே தங்களுடைய நாட்டுக்காகவே போராடி கொண்டிருக்கிறார்கள். அதிலே தற்போது அந்த நாட்டு மக்களால் மிக பெரும் ஹீரோவாக பார்க்கப்படுகிறவர் தான் டாக்டர் அபு சஃபியா அவர்கள். தற்போது அவர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரை உடனடியாக விடுதலை செய்யுங்கள் என்று சர்வதேச மன்னிப்பு சபை கோரிக்கை விடுத்திருக்கிறது. அம்னஸ்டி இன்டர்நேஷனல் கோரிக்கை விடுத்திருக்கிறது. அம்னஸ்டி இன்டர்நேஷனலுடைய தலைவர் அவரை நீங்கள் எந்த இடத்திலே வைத்திருக்கிறீர்கள் என்பதையும் உடனடியாக சொல்லுங்கள் என்கிற கோரிக்கைகள் எல்லாம் விடுத்திருக்கிறார். இந்த நிலையில தான் எக்ஸ் பேஜில் ஒரு முக்கியமான பிரச்சாரம் சர்வதேச அளவில் தற்போது ட்ரெண்டிங் ஆகி கொண்டிருக்கிறது. Hashtag free doctor Safiya, hashtag free Palestine, hashtag release doctor Safiya என்கிற இந்த மூன்று ஹேஷ்டேகுகளும் தற்போது வைரலாக பரவி வருகிறது. எனவே சகோதரர்களே, சமூக வலைதளத்தை பயன்படுத்தக்கூடிய யாராக இருந்தாலும், அது நீங்கள் ஃபேஸ்புக்கை பயன்படுத்தலாம், இன்ஸ்டாவை பயன்படுத்தலாம், எக்ஸ் என்கிற ட்விட்டரை நீங்கள் பயன்படுத்தலாம், வேறு எந்த சமூக வலைதளங்களை பயன்படுத்தினாலும் ஏற்கனவே இலங்கையில் இருந்த டெர்மினேட்டர் என்கிற கொலைகாரனை நாட்டை விட்டு வெளியேற்றுமாறு எப்படி நாம் ஹேஷ்டேக் பயன்படுத்தி சமூக வலைதளத்தில் ஒரு தாக்கத்தை உண்டாக்கினோமோ அதே போன்று பயன்படுத்தக்கூடிய எந்த சமூக வலைதளமாக இருந்தாலும் அந்த சமூக வலைதளங்களில் டாக்டர் சஃபியா அவர்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்தி அதை பதிவிட்டு hashtag free doctor Abu Safiya, hashtag free Palestine, hashtag release doctor Safiya ஆகிய இந்த மூன்று ஹேஷ்டேகுகளையும் உங்களுடைய சமூக வலைதளங்களில் பயன்படுத்தி டாக்டர் அபு சஃபியாவுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கை இந்த இடத்திலே நான் விடுத்துக் கொள்கிறேன். நிறைய போராட்டங்கள் உலகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. ஆனால் நம்முடைய நாடுகளில் பாலஸ்தீன ஆதரவாக உலகமே திரும்பி பார்க்கிற விதமான ஒரு பாரிய ஆர்ப்பாட்டத்தை நாம் இதுவரைக்கும் செய்யவில்லை. அதற்கான சில திட்டமிடல்களும் சில எண்ணங்களும் நமக்கு இருந்தாலும் அதற்குரிய சூழ்நிலைகளும் இடம் கொடுக்காமல் இருப்பதை நாம் தொடர்ந்து அவதானித்து வருகிறோம். இந்த நிலையில தான் சமூக வலைதளங்களில் இப்படியான ஒரு குரலை நாம் எழுப்ப முடியும். சமூக வலைதளங்களை பயன்படுத்தக்கூடிய அத்தனை பேரும் தயவு செய்து நாம் பல முறை கோரிக்கை விடுத்து வருகிறோம். ஒவ்வொரு தொழுகைகளிலும் பள்ளிவாசல்களில் குனூத்து நாசிலாவை ஓதுங்கள் என்று கேட்கிறோம். கமால் அத்வான் மருத்துவமனை மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. காசாவின் தொண்ணூத்தி ஐந்து சதவீதமான இடங்கள் அழிக்கப்பட்டு விட்டது. இருபத்தி ஐந்து லட்சம் மக்கள் அனாதரவாக நிற்கிறார்கள். இந்த மக்களுக்காக குனூத்து நாசிலாவை ஓதுங்கள் என்று கேட்கிறோம். ஒரு சில பள்ளிகளை தவிர மற்ற எல்லா பள்ளிகளிலும் குனூத்து நாசிலா நிறுத்தப்பட்டிருக்கிறது. நாம் மீண்டும் சொல்லுகிற ஒரு விஷயம்தான், இலங்கையிலே ஜனாசாக்கள் எரிக்கப்படுகிற போது உலகம் முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நமக்காக ஜனநாயக ரீதியாக நடந்தது. அதே ஜனநாயக போராட்டத்தில் காசாவிலும் பாலஸ்தீன பெருபூமியிலும் இருக்கக்கூடிய மக்களும் நமக்கு ஆதரவாக வீதியில் இறங்கி போராடினார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே இந்த ஹேஷ்டேகை பயன்படுத்தி இந்த சமூக வலைதள போராட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள். மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. கண்டும் காணாதது போல் கடந்து செல்லாமல் பாதிக்கப்படுகிற மக்களுக்காக உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள் என்கிற கோரிக்கையை இந்த இடத்திலே விடுத்துக் கொள்கிறேன் சகோதரர்களே.